இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன் இயக்கத்தில் தாரகை சினிமாஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் அறம் செய். அறம் செய் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இந்த விழாவிற்கு ஜீவா, அஞ்சனா கீர்த்தி, மேகாலி மீனாட்சி, நடிகர் டி எஸ் ஆர், திரு பயில்வான் ரங்கநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
Aram Sei. Uh, Aram Sei, it's, it was a very wonderful and amazing journey. And um, இந்த படத்துக்கு என்னோட கேரக்டர் பற்றி பேசணும்னா என் கேரக்டர் பேர் கைல். It's a very பப்ளியான ஒரு ஜாலியான கேரக்டர். ஹோப் எல்லாருக்கும் இந்த கேரக்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். So Balu sir, thank you sir for uh, giving me this opportunity and making me part of Aram Sei team. And thank you so much for trusting me. Thank you, sir. Balu sir பத்தி பேசணும்னா, Balu sir, he is a very active and very energetic person on set. And at the same time, uh, நடிக்கும்போது and act, uh, direction பண்ணும்போது it's very difficult. So he handled very smartly and his uh, energy is very, very, you know, energetic. So it's helped a lot for us. And um, our producer, ma'am, Sweta ma'am, she was uh, such a uh, beautiful lady. She's so sweet to everyone. Thank you so much for, ma'am, for giving me this opportunity. Romba nandri. And music, Shrikant Deva sir, he has given beautiful music in this movie. Uh, I think uh, it's not here. So it was honor to working in same project. Thank you so much, sir. I don't know where you. And Jiva. Jiva, he was, uh, yeah, it was Jiva. <laughs> It was a wonderful experience, amazing. Rombo supportive இருந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much. And now coming to our uh, A Ds. So ஜெனரலாக அதர் ஸ்டேட்லேருந்து அதர் லாங்குவேஜ்லேருந்து வரும்போது இந்த ஸ்டேட்ல and then acting in different language ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ நான் அப்படி ஒன்றும் பெருசாக ஃபீல் பண்ணல because of our A Ds. ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. You know they have been so supportive and kind to me. Thank you so much, all our A Ds, especially Jeeva sir. Thank you very much for your kind and patience. And thank you so much, uh, if I'm not leaving anyone. Thank you very much. Uh, thanks all the media and thank you so much for Aram Sei entire team and crew. Thank you very much. Thank you so much. Nandri.
ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
முதல்ல பைலோன் சொன்ன விஷயத்துக்கு ஒரு பதில் சொல்லிடுறேன். அது பதில் இல்லை, ஒரு தெளிவுபடுத்திடுறேன். நாங்கள் அரசியல் பேசவில்லை. இது அரசியல் படம் தான், பட் நாங்கள் அரசியல் பேசவில்லை. இப்பயும் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே அடுத்த வாழ்க்கை இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு புரியும். அதனால் அது விளக்க விரும்பலை. என்ன காரணம் அப்படி சொன்னேன்னாக்கா, அஞ்சனா கீர்த்தி இந்த படத்தில் மெயின் ரோல் பண்ணியிருக்காங்க, முழுக்க முழுக்க அரசியல் பேசியிருக்காங்க. ஜீவா நீட்டை பற்றி பேசியிருக்காரு. மற்ற எல்லாருமே அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பேசியிருக்காங்க. திருச்சி சாதனா பேசியிருக்காங்க, பைலோன் சார் கூட பேசியிருக்காரு. எல்லாருமே நடிகர்கள், அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சரியாக பண்ணியிருக்காங்க. நான் இயக்குனராக இந்த படத்தை இயக்கியிருக்கிறேன், அரசியல் பேசலை. நான் இயக்குனர், அவங்க நடிகர், அவங்க நடிகை, மற்றவங்க தொழில்நுட்ப கலைஞர்கள். இந்த படம் தான் அரசியல் பேசும். அடுத்த படம் நாங்கள் வேறு லெவலுக்கு போயிடுவோம். இதுதான் அதுக்கான பதில். அடுத்து நான் ஒரு விஷயத்தை மட்டும் முக்கியமாக பத்திரிகையாளர்களுக்கு சொல்லிடுறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, கண்டென்ட் என்னன்னு தெரியாமல் நீங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போக முடியாது. நிறையா கான்ட்ரவர்சி இங்கே இங்கே பேசியிருக்காங்க. படம் பண்ணும்போது கான்ட்ரவர்சி இருந்தது, நிறையா இருந்தது. அது என்ன விஷயம்னா, அறம் செய்யவே இங்கே அரசியல் களம். இதுதான் படத்துடைய ஒன்லைன். எழுபத்தைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு கால அரசியலை முழுமையாக மாற்றணும். இப்போ நமக்கு தேவை ஆட்சி மாற்றம் இல்லை, முழுமையான அரசியல் மாற்றம். இதுதான் படத்துடைய திரைக்கதை. இந்த படத்தில் இந்த மாநில தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் கட்சியையோ அரசியல் தலைவர்களையோ தனிநபர்களையோ பற்றி ஒரு வார்த்தை ஒரு வசனமும் கிடையாது, ஒரு காட்சி கூட கிடையாது. யாரையும் நான் தாக்கி பேசலை, எதிர்த்து பேசலை, ஆதரவாக பேசலை. அப்புறம் எப்படி அரசியல் படம் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரே பதில் தான். எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த நாட்டை மாறி மாறி ஆண்ட அரசியல்வாதிகளை, மாண்டி மாறி மாறி ஆண்ட அரசுகள் மக்களுக்கு எதிராக எடுத்து வச்ச விஷயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி அதனை மேற்கோள் காட்டி மக்கள் அரசியல் எப்படி இருக்கணும்னு பேசியிருக்கிறோம். இன்னும் தெளிவாக வேணும்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் பத்திரிகையாளர் காட்சி இருக்குது, அதை பார்த்துட்டு எழுதுங்க. நன்றி.